கண்ணகியின் காலில் இருந்த சிலம்பு ஒன்றுதான் அவர்களின் இறுதி நம்பிக்கையாக இருந்தது. அந்த சிலம்பை விற்று பொருள் ஈட்ட கோவலன் எண்ணினான். அவன் அச்சிலம்பை விற்கச் சென்றபோது எதிர்பாராத விதமாக அது பாண்டிய அரசியின் சிலம்பு என அரச காவலர்கள் தவறாக கருதினர். விசாரணையின்றி அநியாயமாக கோவலன் கொலை செய்யப்பட்டான். தன் கணவன் கொடூரமாக கொல்லப்பட்ட செய்தியைக் கேட்ட கண்ணகி துயரத்தின் உச்சத்திற்குச் சென்றாள். அவளது உள்ளம் கொதித்தது. ஆவேசத்துடன் அரசவைக்கு விரைந்தாள். அங்கு தன் மற்றொரு சிலம்பை எடுத்து ஓங்கித் தரையில் அறைந்தாள். அந்த சிலம்பிலிருந்து தெறித்த மாணிக்கக் கற்கள் அரசியின் சிலம்பில் இருந்தது முத்துக்கள் என்பதை உலகிற்கு வெளிப்படுத்தின. தனது பெரும் தவறை உணர்ந்த பாண்டிய மன்னன் அந்த நொடியிலேயே உயிரை விட்டான். கணவனை இழந்த துக்கத்தில் தவித்த கண்ணகி தன் கற்பின் ஆற்றலால் மதுரை நகரையே எரித்து சாம்பலாக்கினாள். அந்த பழிவாங்கும் தீயின் தணிவுக்குப் பின்னும் அவளது மனவேதனை ஆறவில்லை. அவள் மதுரையை விட்டு வெளியேறி சேர நாட்டை நோக்கி தனிமையில் நடந்தாள். நீண்ட பயணமும் தாங்கொணாத் துயரமும் அவளை மிகவும் சோர்வடையச் செய்தன.